நாட்டிலும் இல்லை தெரியுமா உங்களுக்கு? அவங்களுக்கு தன்னுடைய அளவு என்னன்னு கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுன்னா, நான் தங்கியிருந்த வீட்டில் ஹாலில் இருக்குது கம்ப்யூட்டர். இது என்ன சார் இங்கே வச்சுருக்கீங்க, என்ன பிள்ளைங்கள்லாம் யூஸ் பண்ணலாம் சார், என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு நாங்கள் பார்த்துக்குவோம் சார், பேரண்டல் கைடன்ஸ் இருக்குது சார். பேரண்டல் கைடன்ஸ்னு என்ன தெரியுமா? தப்பாக இருக்கிறத பொண்ணோ பையனோ பார்த்தா அப்பாவுக்கு அலாரம் அடிக்கும். எவனா பார்ப்பானா? இது போன்றது அதில் தடைகள்லாம் இருக்குது. எதை தடுக்கலாம், எதை புள்ள பார்க்கலாம், எதை பார்க்கக்கூடாது, அதெல்லாம் பண்ணி தராமல் செல்ஃபோன் கேட்டோன்னா வாங்கி கொடுத்துட்டா வளர்ப்பினுடைய குறைபாடுகள் பெற்றோர், போதிப்பினுடைய போதாமை ஆசிரியர்கள், அபரிமிதமான இணையதள வளர்ச்சி, இதன் காரணமாகத்தான் இந்த இளைய சமுதாயம் இந்த செல்போனிலே மயங்கி கிடக்கின்றது. அதுலேருந்து எப்படி தப்பிச்சுக்கிறதுங்கிறதுக்கு காரணத்தை சொல்கிறேன். நீ செல்போனை எடுத்து பேசணும்னு நினச்சி நீ எடுக்கிறல்ல, உடனே தொடாத, stop, think and then touch. அம்மாட்ட பேசணும்னு ஃபோன் எடுப்ப, நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு பேசலாம்னு நினச்சி அப்படி தொடுவ, வாட்ஸ்அப் குரூப்புக்கு போவ, யூடியூப் போவ, ஃபேஸ்புக் போவ, ஓடிடி போவ, ரெண்டு மணி நேரம் ஆகிடும். அம்மாட்ட பேசுறதை மறந்துட்டு வேறு எல்லாம் செஞ்சிருப்ப. உண்டா இல்லையா? எதை செய்ய வேண்டும் என்று செய் முடிவு செய்து கொண்டு செல்போன் எடுத்து அதை மட்டும் செஞ்சுட்டு வச்சிரு. அதுதான் stop, think and then touch. இது சைபர் சொசைட்டி ஆஃப் இந்தியாவுக்கு நான் பேசுனதுலேருந்து ரெண்டு நிமிஷம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது மட்டுமல்ல, nothing is secret in the digital. வாட்ஸ்அப்பில் தாண்டி பேசினேன், வாட்ஸ்அப்பில் தாண்டி பேசினேன், வாட்ஸ்அப்பில் தாண்டி ஃபோட்டோ போட்டேன், டெலீட் பண்ணிட்டேன், பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருண்டு போச்சுங்கிற மாதிரி. ஜெஃப் பெசோஸ்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அமேசானோட சிஇஓ. அவனுடைய சொத்து எட்டாயிரம் கோடி. அவனுடைய வாட்ஸ்அப் உரையாடல் திருட்டு போய்விட்டது தெரியுமா உங்களுக்கு? நம்மளாம் ஏமாத்துறோம். இதிலிருந்து தெரிவது என்ன? நிஜ உலக ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு. நிஜ உலக ஆபத்துன்னா நான் ரோட்டில் போனாக்கா குறுக்க போனால் வண்டி வந்தால் அடித்து தூக்கி எறிஞ்சிரும். கடலுக்கு போய் உள்ளே போனோன்னா அலை இழுத்துட்டு போயிடும். பிள்ளைய அழைச்சிட்டு போகிற அம்மா அப்பா கூட கையை பிடிச்சிக்கிறீங்களா? பெரிய பிள்ளையா இருந்தால் கூட கடல் அலை வந்து காலில் பட்டா. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மவுண்ட் ரோட்டில் ஒரு பிள்ளையை நடை தவழுகின்ற பிள்ளையை விட்டா அந்த பக்கம் பத்திரமா போயிடணும்னா பத்திரமா போகுமா? அதுபோல் செல்ஃபோனை வாங்கி தருபவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பார்த்து கொள்ள வேண்டும். நீங்களும் கவனமாக இருக்க வேண்டும். நீ அப்படி அந்த செல்ஃபோனை பார்க்கலன்னா அதில் என்ன நடக்கும்னா, மாட்டாத வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஆப்டவுனுக்கு அஷ்டமத்தில் சனி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நேரிலே பேசுவதற்கு சங்கோஜப்படுகின்ற எதையும் செல்போனிலே பகிர்ந்து கொள்ளாதீர்கள்.
இங்கே படிச்சுட்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஜிண்டால் யூனிவர்சிட்டியில் போய் பிபிஏ சேருது ஒரு பொண்ணு. ஜிண்டால் யூனிவர்சிட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுக்காகவே இந்த பதிவையெல்லாம் சொல்லுகிறேன். ஜட்ஜ்மெண்ட்டே வந்துருச்சு, அதனால இந்த பதிவு. பெண்ணினுடைய பெயரை சொல்லக்கூடாது, குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டு விட்ட காரணத்தினால் குற்றவாளிகளுடைய பெயரை சொல்ல முடியும். லா காலேஜில் மூணாவது வருஷம் படிக்கிறான் ஹிர்திக், கரண், சின்கா மூணு பேர். இங்கேருந்து போன பொண்ணு ஒன்றும் அழகாக இருக்குது. அதுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறான், அதை அட்டன் பண்ணலை. ஃபேஸ்புக்கில் ரிக்வஸ்ட் கொடுக்குறான், ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட். இந்த இடத்துல ஒன்று சொல்லிடுறேன், முகம் தெரியாதவர்களுடன் முகநூலிலே நட்பு வைத்துக் கொள்ளாதீர்கள். ஆப்போசிட் சைடில் இருக்கிறது ஆம்பளையா பொம்பளையானே தெரியாது உனக்கு. ஃபேஸ்புக்கில் ரிக்வஸ்ட் கொடுத்தோன்னா நாலு தடவை கொடுத்தோன்னா அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணிடுது. நட்பாகிறது, காதலாகிறது. பிஎம்டபிள்யூ காரில் வர்றான். அவனுடைய தோற்றம், அவனுடைய நடை உடை பாவனைகள், பாவம் பேதை பெண், வாழ்க்கையில் அவனோட தான் வாழணும்னு முடிவு எடுத்துடுறான். நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்ல, ஒரு ஆபாச படத்தை எனக்கு அனுப்புங்கிறான். இந்த பொண்ணு முடியாதுங்குது. திரும்ப திரும்ப கேட்டோன்னா ஒரு நாள் ராத்திரி குளிக்கும்போது ஒரு படத்தை எடுத்து அனுப்பிச்சிருது. ஆப்பிள் ஐக்ளவுடில் வச்சுக்கிட்டு யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போட்டுருவேன்னு பயமுறுத்தி தான் மட்டுமின்றி தன் நண்பர்களோடு சேர்ந்த அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை சின்னாபின்னப்படுத்தி விட்டான். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பதறி அடித்துக்கொண்டு நம்ம செத்து போயிடுவோம் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறதுன்னு தவிச்சு அந்த பொண்ணு அங்கேருந்து அப்பாவை கூப்பிடுது. அந்த அப்பா என்னை போன்ற காவல்துறை அதிகாரிகளை அறிந்தவர், தொடர்பு கொள்கிறார். போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்கிறோம். நார்த்தில் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறான். ஏன்னா குற்றவாளிகள்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், அரசியல் பின்புலம் உள்ளவர்கள். சுப்ரீம் கோர்ட் போங்கங்கிறோம். ரொம்ப கவனமாக கேட்குறீங்க. Supreme Court has given direction to register a case and investigate by a very good police officer. Charge sheet போடுறாங்க. சுனிதா என்ற ஒரு பெண் நீதிபதியிடம் அந்த வழக்கு செல்கிறது. நீ வாட்ஸ்அப்பில் ஒன்றை போட்டேன்னா அதை பார்த்த உடனே ப்ளூடிக் வருது இல்லையா, அனுப்பிச்சது நீ தான், பார்த்தது அவ தான் அப்படின்னு சொல்லி அதை ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி எடுத்துக்கிட்டு, ஏன் finger print? Finger print is a conclusive proof in court trial. It's a good evidence because no two finger prints will be identical unless it is taken from the same finger of the same person. இந்த ப்ளூடிக் வந்துச்சுன்னா நீ தான் அனுப்பிச்சிருக்க, அவன் தான் பார்த்துருக்கான். ஹிர்திக், கரண் சின்காய் என்ற மூன்று மாணவர்களுக்கும் இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து தைரியமான உண்மையான அந்த பெண் நீதிபதி சுனிதா ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஜட்ஜ்மெண்ட்டை முதலாவதாக இந்தியாவிலே கொடுத்திருக்கின்றார்.
இப்போ நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். உங்களுக்கு தெரியாத ஒன்றை சொல்லட்டுமா? இந்த செல்ஃபோனில் நீங்கள் போய் மாட்டிக்கிறீங்க இல்லையா, நேரத்தை, உங்களுடைய காலத்தையும் உங்களுடைய நேரத்தையும், அது உங்களுடைய தவறே இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியமா இல்லை? ஏன் தெரியுமா அப்படி சொல்கிறேன்? ஒரு நாளைக்கு இந்திய இளைஞர்கள் குறைந்தது மூன்று மணி நேரத்திலிருந்து ஆறு மணி நேரம் செல்போனிலே நேரத்தை செலவு செய்கிறார்கள். இதை நான் சாதாரணமாக சொல்லவில்லை. கோவிடுக்கு பிறகு ஒரு கணக்கெடுப்பு நடத்தினார்கள் டெல்லி, பாம்பே நகர்ப்புறங்களிலே. கணக்கெடுப்பினுடைய முடிவு பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் அல்ல, மாணவர்களையும் மாணவிகளையுமே உலுக்கிவிட்டது. முடிவு என்ன தெரியுமா? கோவிடுக்கு பிறகு, கோவிட் நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பரில் இந்தியாவில் இணையத்தை உபயோகித்தவர்களுடைய எண்ணிக்கை எழுபத்தொம்போது கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் மூன்றே மாதத்தில் இணையத்தை உபயோகிப்பவர்களினுடைய எண்ணிக்கை எண்பத்தி ரெண்டரை கோடியாக உயர்ந்தது. மூன்று கோடி பேர் இளைஞர்கள். இளைஞர்கள் என்றால் இருபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள், பதினான்கு வயதிற்கு மேற்பட்டவர்கள். புரட்டி போட்டுவிட்டது. விரும்பியோ விரும்பாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ ஆயிரம் பேரிடம் நூறு பள்ளிக்கூடங்களில் எடுத்த கணக்கெடுப்பினுடைய முடிவின்படி எழுபத்தோரு சதவிகித மாணவர்களும் இருபத்தி ஏழு சதவிகித மாணவிகளும் விரும்பியோ விரும்பாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செல்போனிலே ஆபாச படங்களை பார்க்கிறார்கள், அதை தங்களுக்குள் பகிர்ந்து கொள்ளுகிறார்கள் என்ற உண்மை இந்தியாவை உலுக்கிவிட்டது. தெரியுமா உங்களுக்கு? இதை அறிந்து கொள்ள வேண்டியது யார்? பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான் குறிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும். அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் ஒரு சொடுக்கிலே திரையிலே வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் அமைதியான பிஞ்சு குழந்தைகளினுடைய பண்பு நலன்களை அடித்துச் செல்கிறது என்பதை தயவு செய்து பெற்றோர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். கவர்ச்சியை கடைவிரித்து காசு பண்ணுகிறார்கள். போன் ஃபிக்ஷன் எனும் காமரசம் ததும்பும் இணையதளங்களை பார்த்த இந்திய இளைஞர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு மட்டும் இரண்டு கோடி. தெரியுமா உங்களுக்கு? ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியாக பெற்றோர்களும் ஆசிரியர்களும் சொல்ல தயங்குவதை உங்களுடைய நலன் கருதி இந்த இடத்திலே நான் பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். கவர்ச்சியை கடைவிரித்து காசு பண்ணுகிறார்கள். குடும்ப உறவுகளை கூட கொச்சைப்படுத்துகிறார்கள். பசி உறக்கம் தாகம் போல காமம் என்பதும் ஒரு உணர்வு. அது எந்த நேரத்திலே, எந்த வயதிலே, எப்படி, எங்கே உபயோகப்படுத்தப்பட வேண்டும் என்பதை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அறம் சார்ந்த வாழ்க்கையாக இருக்கும்போது சொல்ல தயங்கி மறைத்து மறைத்து வைத்தோம். இப்போதும் நீங்கள் அதை செய்தீர்களே ஆனால் இந்த டிஜிட்டல் உலகத்திலே செல்போன் திரைகளும் சின்ன திரைகளும் பெரிய திரைகளும் ஒன்றுமே இல்லாத கள்ளங்கபடமற்ற இந்த மாணவ செல்வங்களை கையை பிடித்து அழைத்து கொண்டு போய் ஆபாச புதைகுழியிலே தள்ளிவிடும் என்பதை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். இன்று நடப்பது அது உங்களுக்கு தெரியுமா? மூன்றே மாதங்களுக்கு முன்னால் பாய்ஸ் லாக்கர் ரூம் அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பிக்கிறான். இதை நான் சாதாரணமாக சொல்லிவிட்டு கடந்து போகவில்லை. பாய்ஸ் லாக்கர் ரூம் பேரு. அத்துணை பள்ளிக்கூடத்து கல்லூரி பெண்களினுடைய ஆபாச படங்களும் ஆபாச வார்த்தைகளும் ஆபாச வீடியோக்களும் அதில் அரங்கேற்றப்படுகின்றது. யாருக்கும் தெரியாது. பொள்ளாச்சி சம்பவத்தை போல ஒரு சம்பவம் நடக்க இருக்கின்றது என்று எப்படி தெரிய வந்தது தெரியுமா? ஏன் பொள்ளாச்சி சம்பவம்னு சொல்றேன் தெரியுமா? ஒரு பெண், இளம் பெண், உன்னை நம்பித்தானே நான் வந்தேன், என்னை விட்டுருண்ணா, தயவுசெய்து விட்டுருண்ணா என்று கதறிய கதறலை உலகமே பார்த்து வெட்கி தலை குனிந்தது. ஒரு பெண் ஒரு ஆணிடம் தனியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரும்போது அந்த பெண்ணினுடைய மனதிலே நம்பிக்கை வர வேண்டுமே ஒழிய பயம் வரக்கூடாது. படித்த கல்வியில் அர்த்தமே இல்லையே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை திரும்ப வந்து விடுமோ என்பதற்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் லீக் ஆயிடுச்சு. அதில் காவல்துறை விழித்து கொண்டது. என்னடா பாய்ஸ் லாக்கர் ரூம்னு வச்சுக்கிட்டு அசிங்க அசிங்கமாக அதில் அரங்கேற்றான். யாருவன்? ஒரே ராத்திரியிலே இருபத்தி ஏழு பேரை காவல்துறை அள்ளி கொண்டு போய்விட்டது. இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துலங்க, கல்லூரியில் இல்லை, பள்ளிக்கூடத்தில் காலையில் ஐம்பத்தி நான்கு பெற்றோர்கள் கண்ணீரும் கம்பலையுமாக கதறி அடித்து கொண்டு ஓடுகிறார்கள் காவல் நிலைய கதவுகளை தட்டுவதற்கு. என் புள்ள பேப்பரில் வந்துடக்கூடாது, பேர் வந்துடக்கூடாது, என் பொண்ணு ஃபோட்டோ வந்துடக்கூடாது, வாழ்க்கையே போச்சு, பாஸ்போர்ட் கிடைக்காது, வேலை கிடைக்காது, கல்யாணம் ஆகாது, தயவு செய்து காப்பாற்றுங்க. ஐம்பத்தி நாலு பெற்றோர்களுக்கும் என்ன நடக்கிறது என்று எதுவுமே தெரியாது. அதுதான் அதில் கிளைமேக்ஸ். புள்ள என்ன செய்யறானே தெரியாது. பெற்றோர்களுக்கு இந்த செல்போனை பற்றி முழுமையாக தெரியாமல் இருக்கிறது அல்லவா, அதுதான் இந்த மாணவர்களினுடைய மிகப்பெரிய பலமாக போய்விட்டது. பிள்ளைக்கு செல்போன் வாங்கி கொடுக்குறவங்க புள்ள என்ன செய்யுதுன்னு பாருங்க, இல்லைன்னா எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நான் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுபவன். செல்போனில் இந்தியாவில் நடக்கிற இளைஞர்களிடம் ஏற்படுகின்ற தாக்கமும் மாற்றமும் வேற எந்த நாட்டிலும் இல்லை தெரியுமா உங்களுக்கு? அவங்களுக்கு தன்னுடைய அளவு என்னன்னு கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுன்னா, நான் தங்கியிருந்த வீட்டில் ஹாலில் இருக்குது கம்ப்யூட்டர். இது என்ன சார் இங்கே வச்சுருக்கீங்க, என்ன பிள்ளைங்கள்லாம் யூஸ் பண்ணலாம் சார், என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு நாங்கள் பார்த்துக்குவோம் சார், பேரண்டல் கைடன்ஸ் இருக்குது சார். பேரண்டல் கைடன்ஸ்னு என்ன தெரியுமா? தப்பாத இருக்கிறத பொண்ணோ பையனோ பார்த்தா அப்பாவுக்கு அலாரம் அடிக்கும். எவனா பார்ப்பானா? இது போன்ற அதில் தடைகள்லாம் இருக்குது. எதை தடுக்கலாம், எதை புள்ள பார்க்கலாம், எதை பார்க்கக்கூடாது, அதெல்லாம் பண்ணி தராமல் செல்ஃபோன் கேட்டோன்னா வாங்கி கொடுத்துட்டா வளர்ப்பினுடைய குறைபாடுகள் பெற்றோர், போதிப்பினுடைய போதாமை ஆசிரியர்கள், அபரிமிதமான இணையதள வளர்ச்சி, இதன் காரணமாகத்தான் இந்த இளைய சமுதாயம் இந்த செல்போனிலே மயங்கி கிடக்கின்றது. அதுலேருந்து எப்படி தப்பிச்சுக்கிறதுங்கிறதுக்கு காரணத்தை சொல்கிறேன். நீ செல்போனை எடுத்து பேசணும்னு நினச்சி நீ எடுக்கிறல்ல, உடனே தொடாத, stop, think and then touch. அம்மாட்ட பேசணும்னு ஃபோன் எடுப்ப, நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு பேசலாம்னு நினச்சி அப்படி தொடுவ, வாட்ஸ்அப் குரூப்புக்கு போவ, யூடியூப் போவ, ஃபேஸ்புக் போவ, ஓடிடி போவ, ரெண்டு மணி நேரம் ஆகிடும். அம்மாட்ட பேசுறதை மறந்துட்டு வேறு எல்லாம் செஞ்சிருப்ப. உண்டா இல்லையா? எதை செய்ய வேண்டும் என்று செய் முடிவு செய்து கொண்டு செல்போன் எடுத்து அதை மட்டும் செஞ்சுட்டு வச்சிரு. அதுக்கு தான் stop, think and then touch. இது சைபர் சொசைட்டி ஆஃப் இந்தியாவுக்கு நான் பேசுனதுலேருந்து ரெண்டு நிமிஷம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது மட்டுமல்ல, nothing is secret in the digital. வாட்ஸ்அப்பில் தாண்டி பேசினேன், வாட்ஸ்அப்பில் தாண்டி பேசினேன், வாட்ஸ்அப்பில் தாண்டி ஃபோட்டோ போட்டேன், டெலீட் பண்ணிட்டேன், பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருண்டு போச்சுங்கிற மாதிரி. ஜெஃப் பெசோஸ்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அமேசானோட சிஇஓ. அவனுடைய சொத்து எட்டாயிரம் கோடி. அவனுடைய வாட்ஸ்அப் உரையாடல் திருட்டு போய்விட்டது தெரியுமா உங்களுக்கு? நம்மளாம் ஏமாத்துறோம். இதிலிருந்து தெரிவது என்ன? நிஜ உலக ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு. நிஜ உலக ஆபத்துன்னா நான் ரோட்டில் போனாக்கா குறுக்க போனால் வண்டி வந்தால் அடித்து தூக்கி எறிஞ்சிரும். கடலுக்கு போய் உள்ளே போனோன்னா அலை இழுத்துட்டு போயிடும். பிள்ளைய அழைச்சிட்டு போகிற அம்மா அப்பா கூட கையை பிடிச்சிக்கிறீங்களா? பெரிய பிள்ளையா இருந்தால் கூட கடல் அலை வந்து காலில் பட்டா. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மவுண்ட் ரோட்டில் ஒரு பிள்ளையை நடை தவழுகின்ற பிள்ளையை விட்டா அந்த பக்கம் பத்திரமா போயிடணும்னா பத்திரமா போகுமா? அதுபோல் செல்போனை வாங்கி தருபவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பார்த்து கொள்ள வேண்டும். நீங்களும் கவனமாக இருக்க வேண்டும். நீ அப்படி அந்த செல்போனை பார்க்கலன்னா அதில் என்ன நடக்கும்னா, மாட்டாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆப்டவுனுக்கு அஷ்டமத்தில் சனி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நேரிலே பேசுவதற்கு சங்கோஜப்படுகின்ற எதையும் செல்போனிலே பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இங்கே படிச்சுட்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஜிண்டால் யூனிவர்சிட்டியில் போய் பிபிஏ சேருது ஒரு பொண்ணு. ஜிண்டால் யூனிவர்சிட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுக்காகவே இந்த பதிவை எல்லாம் சொல்லுகிறேன். ஜட்ஜ்மெண்ட்டே வந்துருச்சு, அதனால இந்த பதிவு. பெண்ணினுடைய பெயரை சொல்லக்கூடாது, குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டு விட்ட காரணத்தினால் குற்றவாளிகளுடைய பெயரை சொல்ல முடியும். லா காலேஜில் மூணாவது வருஷம் படிக்கிறான் ஹிர்திக், கரண், சின்கா மூணு பேர். இங்கேருந்து போன பொண்ணு ஒன்றும் அழகாக இருக்கு. அதுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறான், அதை அட்டன் பண்ணலை. ஃபேஸ்புக்கில் ரிக்வஸ்ட் கொடுக்குறான், ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட். இந்த இடத்துல ஒன்று சொல்லிடுறேன், முகம் தெரியாதவர்களுடன் முகநூலிலே நட்பு வைத்துக் கொள்ளாதீர்கள். ஆப்போசிட் சைடில் இருக்கிறது ஆம்பளையா பொம்பளையானே தெரியாது உனக்கு. ஃபேஸ்புக்கில் ரிக்வஸ்ட் கொடுத்தோன்னா நாலு தடவை கொடுத்தோன்னா அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணிடுது.
நட்பாகிறது, காதலாகிறது. பிஎம்டபிள்யூ காரில் வர்றான். அவனுடைய தோற்றம், அவனுடைய நடை உடை பாவனைகள், பாவம் பேதை பெண், வாழ்க்கையில் அவனோட தான் வாழணும்னு முடிவு எடுத்துட்றா. நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்ல, ஒரு ஆபாச படத்தை எனக்கு அனுப்புங்கிறான். இந்த பொண்ணு முடியாதுங்குது. திரும்ப திரும்ப கேட்டோன்னா ஒரு நாள் ராத்திரி குளிக்கும்போது ஒரு படத்தை எடுத்து அனுப்பிச்சிருது. ஆப்பிள் ஐக்ளவுடில் வச்சுக்கிட்டு யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போட்டுருவேன்னு பயமுறுத்தி தான் மட்டுமின்றி தன் நண்பர்களோடு சேர்ந்த அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை சின்னாபின்னப்படுத்தி விட்டான். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பதறி அடித்துக்கொண்டு நம்ம செத்து போயிடுவோம் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறதுன்னு தவிச்சு அந்த பொண்ணு அங்கேருந்து அப்பாவை கூப்பிடுது. அந்த அப்பா என்னை போன்ற காவல்துறை அதிகாரிகளை அறிந்தவர், தொடர்பு கொள்கிறார். போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்கிறோம். நார்த்தில் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறான். ஏன்னா குற்றவாளிகள்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், அரசியல் பின்புலம் உள்ளவர்கள். சுப்ரீம் கோர்ட் போங்கங்கிறோம். ரொம்ப கவனமாக கேட்குறீங்க. Supreme Court has given direction to register a case and investigate by a very good police officer. Charge sheet போடுறாங்க. சுனிதா என்ற ஒரு பெண் நீதிபதியிடம் அந்த வழக்கு செல்கிறது. நீ வாட்ஸ்அப்பில் ஒன்றை போட்டேன்னா அதை பார்த்த உடனே ப்ளூடிக் வருது இல்லையா, அனுப்பிச்சது நீ தான், பார்த்தது அவ தான் அப்படின்னு சொல்லி அதை ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி எடுத்துக்கிட்டு, ஏன் finger print? Finger print is a conclusive proof in court trial. It's a good evidence because no two finger prints will be identical unless it is taken from the same finger of the same person. இந்த ப்ளூடிக் வந்துச்சுன்னா நீ தான் அனுப்பிச்சிருக்க, அவன் தான் பார்த்துருக்கான். ஹிர்திக் கரண் சின்காய் என்ற மூன்று மாணவர்களுக்கும் இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து தைரியமான உண்மையான அந்த பெண் நீதிபதி சுனிதா ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஜட்ஜ்மெண்ட்டை முதலாவதாக இந்தியாவிலே கொடுத்திருக்கின்றார். இப்போ நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். உங்களுக்கு தெரியாத ஒன்றை சொல்லட்டுமா? இந்த செல்போனில் நீங்கள் போய் மாட்டிக்கிறீங்க இல்லையா, நேரத்தை, உங்களுடைய காலத்தையும் உங்களுடைய நேரத்தையும், அது உங்களுடைய தவறே இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியமா இல்லை? ஏன் தெரியுமா அப்படி சொல்கிறேன்? ஒரு நாளைக்கு இந்திய இளைஞர்கள் குறைந்தது மூன்று மணி நேரத்திலிருந்து ஆறு மணி நேரம் செல்போனிலே நேரத்தை செலவு செய்கிறார்கள். பெற்றோர்களை அறிந்து கொள்ளுங்கள். இது சமீபத்திய கணக்கெடுப்பு. மூன்று மணி நேரத்திலிருந்து ஆறு மணி நேரம். நான் முதல்ல சொன்ன ஐஐடி ஜேஇயில் வந்தவன் ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் படித்தேங்கிறான். இவன் ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் செல்போனில் இருக்கான். எங்கே தவறுகிறார்கள் என்று தெரியுதா? ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பதிலிருந்து முந்நூறு முறை இந்த இளைய சமுதாயம் செல்போனை எடுத்து எடுத்து நோட்டிஃபிகேஷனை பார்க்குறான். ஒரு நாளைக்கு முந்நூறு முறை.
எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? செல்போனை நம்ம யூஸ் பண்ணுறோமா, செல்போன் நம்மளை யூஸ் பண்ணுதா? இது சைபர் சொசைட்டி ஆஃப் இந்தியாவுக்கு நான் பேசினது. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு கிடைப்பது அரிது. இதை ஏன் சொல்கிறேன் தெரியுமா நண்பர்களே? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் ஜூக்கம்பெர்க் கிட்ட அமெரிக்க செனட்டில் கூப்பிட்டு, பில்லியன் பில்லியன்ஸாக சம்பாதிக்கிறேடா, கோடி கோடியாக கொட்டுறியே, எப்பட்றா உனக்கு பணம் வருதுன்னு கேட்குறேன். சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், சமூக ஊடகங்களினுடைய அடிப்படை வருமானமே விளம்பரங்கள் தான். நீ எந்த ஒரு செய்தியை பார்க்க வேண்டும் என்று நினைத்தாலும் விளம்பரத்தை பார்க்காமல் உள்ளே போக முடியாது, விளம்பரத்தை கடக்காமல் அதை முடிக்க முடியாது. முடியும் போதும் விளம்பரம் வந்துதான் முடிவை நீ அறிய முடியும். இதிலிருந்து நீ அறிந்து கொள்வது என்ன? உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய கவனத்தையும் தங்களிடமே வைத்துக் கொள்ளுகின்ற காரணத்தினால் அவர்களுடைய காட்டிலே பண மழை பொழிகிறது.
குறிப்பிற் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்துங் கொளல் முயூவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணர வல்லவரை நாட்டின் உறுப்புகளுள் எதை கொடுத்தாவது துணையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் குறிப்புச் செய்ய அதைக் கண்டு பிறர் முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவர் மனக்கருத்தைக் கண்டு சொல்லும் திறம் மிக்கவரை தன்னிடம் இருக்கும் செல்வங்களுள் எதை கொடுத்தேனும் துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவரின் முகக்குறிப்பைக் கொண் குறிப்பிற் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்துங் கொளல் முயூவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணர வல்லவரை நாட்டின் உறுப்புகளுள் எதை கொடுத்தாவது துணையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் குறிப்புச் செய்ய அதைக் கண்டு பிறர் முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவர் மனக்கருத்தைக் கண்டு சொல்லும் திறம் மிக்கவரை தன்னிடம் இருக்கும் செல்வங்களுள் எதை கொடுத்தேனும் துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவரின் முகக்குறிப்பைக் கொண் குறிப்பிற் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்துங் கொளல் முயூவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணர வல்லவரை நாட்டின் உறுப்புகளுள் எதை கொடுத்தாவது துணையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் குறிப்புச் செய்ய அதைக் கண்டு பிறர் முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவர் மனக்கருத்தைக் கண்டு சொல்லும் திறம் மிக்கவரை தன்னிடம் இருக்கும் செல்வங்களுள் எதை கொடுத்தேனும் துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவரின் முகக்குறிப்பைக் கொண் குறிப்பிற் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்துங் கொளல் முயூவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணர வல்லவரை நாட்டின் உறுப்புகளுள் எதை கொடுத்தாவது துணையாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் குறிப்புச் செய்ய. அதைக் கண்டு பிறர் முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவர் மனக்கருத்தைக் கண்டு சொல்லும் திறம் மிக்கவரை தன்னிடம் இருக்கும் செல்வங்களுள் எதைக் கொடுத்தேனும் துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவரின் முகக்குறிப்பைக் கொண் குறிப்பிற் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்துங் கொளல் முயூவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணர வல்லவரை நாட்டின் உறுப்புகளுள் எதை கொடுத்தாவது துணையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் குறிப்புச் செய்ய. அதைக் கண்டு பிறர் முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவர் மனக்கருத்தைக் கண்டு சொல்லும் திறம் மிக்கவரை தன்னிடம் இருக்கும் செல்வங்களுள் எதை கொடுத்தேனும் துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவரின் முகக்குறிப்பைக் கொண் குறிப்பிற் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்துங் கொளல் முயூவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணர வல்லவரை நாட்டின் உறுப்புகளுள் எதை கொடுத்தாவது துணையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் குறிப்புச் செய்ய. அதைக் கண்டு பிறர் முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவர் மனக்கருத்தைக் கண்டு சொல்லும் திறம் மிக்கவரை தன்னிடம் இருக்கும் செல்வங்களுள் எதை கொடுத்தேனும் துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவரின் முகக்குறிப்பைக் கொண் குறிப்பிற் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்துங் கொளல் முயூவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணர வல்லவரை நாட்டின் உறுப்புகளுள் எதை கொடுத்தாவது துணையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் குறிப்புச் செய்ய. அதைக் கண்டு பிறர் முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவர் மனக்கருத்தைக் கண்டு சொல்லும் திறம் மிக்கவரை தன்னிடம் இருக்கும் செல்வங்களுள் எதை கொடுத்தேனும் துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவரின் முகக்குறிப்பைக் கொண் குறிப்பிற் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்துங் கொளல் முயூவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணர வல்லவரை நாட்டின் உறுப்புகளுள் எதை கொடுத்தாவது துணையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் குறிப்புச் செய்ய. அதைக் கண்டு பிறர் முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவர் மனக்கருத்தைக் கண்டு சொல்லும் திறம் மிக்கவரை தன்னிடம் இருக்கும் செல்வங்களுள் எதை கொடுத்தேனும் துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவரின் முகக்குறிப்பைக் கொண் குறிப்பிற் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்துங் கொளல் முயூவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணர வல்லவரை நாட்டின் உறுப்புகளுள் எதை கொடுத்தாவது துணையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் குறிப்புச் செய்ய. அதைக் கண்டு பிறர் முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவர் மனக்கருத்தைக் கண்டு சொல்லும் திறம் மிக்கவரை தன்னிடம் இருக்கும் செல்வங்களுள் எதை கொடுத்தேனும் துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
கலைஞர் விளக்க உரை. ஒருவரின் முகக்குறிப்பைக் கொண் குறிப்பிற் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்துங் கொளல் முயூவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணர வல்லவரை நாட்டின் உறுப்புகளுள் எதை கொடுத்தாவது துணையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் குறிப்புச் செய்ய அதைக் கண்டு பிறர் முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவர் மனக்கருத்தைக் கண்டு சொல்லும் திறம் மிக்கவரை தன்னிடம் இருக்கும் செல்வங்களுள் எதை கொடுத்தேனும் துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவரின் முகக்குறிப்பைக் கொண்.